ஓம் பகலாமுகி வித்மகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரசோதயாத். BakthiGlitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். வரக்கூடிய பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுமார் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்கிறார். இந்த அதிசார குரு பயிற்சியிலே கடகராசியில வந்திருக்கிறதுனால இது ரொம்ப விசேஷமான நற்பலன் கொடுக்கும். குரு அங்க வந்து உச்சம் பெறுகிறார். ரொம்ப அதிகமான சக்தி நிறைந்தவராக இருக்கிறார். அருளை வாரி வழங்கப் போகிறார். அவர் பார்க்கும் இடங்களான விருச்சிக ராசியை பார்க்கிறார், மகர ராசியை பார்க்கிறார், மீன ராசியை பார்க்கிறார். இந்த ராசிக்காரங்களுக்குமே சுபத்துவம் நிறைந்து நல்ல ஒரு புத்துணர்வு பெற்று வாழ்க்கை வசதிகள் பெற்று வாழப்போகிறார்கள். எதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கக்கூடிய பார்வை பலன்களுமே நல்ல பலன்களாக தான் இருக்க போகிறது. இதனிடையே குரு பகவான் செவ்வாயை பார்க்கிறார். அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை, அவருடைய சொந்த வீட்டில் இருக்கிற செவ்வாயை, செவ்வாய் இப்பொழுது இந்த மாதத்திலே பயிற்சியாக போகிறார். துளாராசிலிருந்து விருச்சிக ராசிக்கு போகிறார். அப்பொழுது செவ்வாயும் குரு பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது. அப்பொழுது குரு மங்கள யோகம் வேலை செய்கிறது. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சியில உங்க ராசிக்கே குரு வர வந்திருக்கார் இல்லையா? இதனால் வரைக்கும் மிதுன ராசியில பன்னெண்டாம் இடத்துல இருந்தார். இப்போ உங்க ராசிக்கு ஜென்ம குரு வந்திருக்கார். ஜென்ம குரு வந்திருக்கான்னு கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு சாட்சாத் நீங்க எந்த தெய்வத்தை வணங்கினாலுமே அந்த தெய்வத்துடைய அருள் கிடைக்க போகிற நேரமா இது இருக்கும். கண்டிப்பா இருக்கும். அருள் மழை உங்களுக்கு பொழிய போகுது. அதுல நனைய போறீங்க, ரொம்ப சந்தோஷப்பட போறீங்க. இதை விட வேற என்ன சொல்லணும் உங்களுக்கு சொல்லுங்க. அதனால ரொம்ப சந்தோஷமா இருங்க. உங்க ராசியில இருந்த அவரு ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணியம் கிடைக்க போகுது. புத்திர பாக்கியம் இல்லாத புத்திர பாக்கியம் கிடைக்கும். வெளிவட்டார பழக்கங்கள் விரிவடையும். அவங்க மூலியமா நல்ல லாபங்கள் கிடைக்கும். நட்பு உறவு நல்ல ஒரு உதவி ஒத்தாசையோடு இருக்க போறாங்க. அது இல்லாமல் நினைத்த எண்ணங்கள் முடிவாகும். நீங்க நினைச்சு ரொம்ப நாளா நினைச்சிருப்பீங்க இல்லையா, இது கண்டிப்பா நடந்துட்டா நம்ம தான் டாப்புன்னு, நம்ம தான் பெரிய ஆளு, நம்ம தான் எல்லாமே அப்படின்னு நினைச்சிருப்பீங்களா, அது கண்டிப்பாக நடக்கும் காலம் இந்த குரு அதிசார பெயர்ச்சி. கவனமா இருந்துங்க. இது ரொம்ப விஷயம், நல்ல விஷயம் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய கணவன் மனைவி உறவு இருக்கும் இல்லையா, ஒரே வீட்டில் இருப்பீங்க, தனித்தனியாக பேசாம கொள்ளாமல் இருப்பீங்க, இல்லை ஒருத்தர் மேல ஒருத்தர் இப்போ பழி போட்டுன்னு இருப்பீங்க, சண்டை போட்டுன்னு இருப்பீங்க. அது எல்லாம் மாறி, அதெல்லாம் மாறிடும். மாறி ஏன்னா குருவுடைய பார்வை விழுது. அவர்கள் உங்கள்கிட்ட உதவி பண்ணுவாங்க, நீங்க அவங்க உதவி பண்ணுவீங்க, அடிக்கடி வெளியே போவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. உங்களை ரெண்டு பேரையும் பார்த்து எல்லாரும் பொறாமைப்படும் காலமாக இது அமைய போகிறது. அடுத்ததா பாருங்க, பங்குதாரர்கள், கூட்டாளிகள் எல்லாமே உங்ககிட்ட உதவி ஒத்தாசையோட வந்திருப்பாங்க. உங்களுக்கு லாபம் பண்ணி கொடுப்பாங்க. நான் கூட இருக்கேன், நான் பாத்துக்கிறேன், இப்படிதான் சொல்லுவாங்க. அடுத்ததாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். தந்தையார் சொத்து பிரச்சனை இருந்திருக்கும்ல, அதெல்லாம் முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரும். வழக்குகள் இருந்தால் அது முடி முடிவுக்கு வரும்.
நீங்கள் வேண்டுதல் பிரார்த்தனை வச்சிருப்பீங்கல்ல, அதெல்லாமே நிறைவேற்றலாம். இந்த காலத்துல நிறைய பேர் வேண்டுதல் பிரார்த்தனை வைப்பாங்க, தள்ளினே போகும். அந்த பிரார்த்தனை நிறைவேற்றவே முடியாது. அது நிறைவேற்றும் காலம் இப்போ உங்க ராசிக்கு வந்திருக்கு. கண்டிப்பா இந்த கடகராசியில பிறந்தவங்க அந்த வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேற்றிக்கலாம். முருகப்பெருமானை அனுதினம் வழி வழிபட வேண்டும். வள்ளி தேவனுக்குரிய முருகப்பெருமான் வழங்கி வழிபட வேண்டும். நீர்நிலைகள் அருகில் உள்ள முருகப்பெருமான் கோயில் சென்று வழிபடலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். ஆஹ் பெருமாளை வழிபடலாம். தேவரியரோடு ஸ்ரீதேவி உதவி செய்ய பெருமாள் இருப்பார் இல்லையா, அவங்களை வழிபடலாம். சிவபெருமானை வழிபடலாம். ஏன்னா இப்ப அன்னாபிஷேகம் வருது, இந்த மாசம் வருது, பௌர்ணமியில வருது, அப்போ வழிபடலாம். அன்னதானம் செய்யலாம். கண்டிப்பா தான தர்மம் பண்ணணும். கடகராசிக்காரங்க தான தர்மம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்ப இந்த குரு அதிசார பயிற்சி தான் இல்லை, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம், தப்பே கிடையாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே அது நம்ம அன்னதானம் செய்வது. இது இல்லாமல் நீங்க கடகராசிக்கார பிறந்திருக்கனால ஆஹ் நீர் வகை தானங்கள், பால், மோர், தண்ணீர் இதெல்லாம் கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுக்க கொடுக்க அளப்பரிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும் பொழுது திருநங்கைகள் வழிபாடு பண்ணலாம். கணவனால் கைவிடப்பட்டவர்கள், கணவனை இழந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் நீங்க கே கண்ணால் பார்த்தாலோ காதால கேட்டாலோ கண்டிப்பாக உதவி தான் செய்யணும். அவங்க மனசை சந்தோஷப்படுற அளவுக்கு அந்த உதவி இருக்கணும். அதுதான் விஷயம். சீக்கிரத்தில் நல்லா ஆயிடும், உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்க போகுது. அப்போ குரு குரு அதிசார பயிற்சி இந்த கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு தெய்வ கடாட்சத்துல இருக்கும். நீங்க தெய்வத்தை வழிபட்டு வந்தீங்கனால அந்த அருள் கிடைக்கும். இப்போ ஒரு மந்திர உபதேசம் பண்றாங்கன்னா சித்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த சித்தி கிடைக்கும் நாள் தான் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி. அதனால குரு செவ்வாயை பார்த்து குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கனால உங்களுக்கு செவ்வாய் யோகக்காரங்க தான். கடகராசிக்கு செவ்வாய் யோகக்காரங்க தான். அதனால வீடு கட்டுவீங்க, இடம் வாங்கி போடுவீங்க, வண்டி வாகனம் மாற்றுவீங்க, ஆஹ் துணிஞ்சு தைரியமா செஞ்சு சாதனை புரிவீங்க, உங்க திறமையை வளர்த்துப்பீங்க, எல்லாமே நடக்க போகுது. இருந்தாலும் சில சில மைனஸும் இருக்கும் தானே செய்யும் எல்லாருக்குமே. அப்போ வாகனங்களில் போகும்போது வேகத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும், நிதானமான போகணும். அதில் அது அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் வேண்டும். ஃபுல்லாக மாதம் செக்கப் பண்ணீங்க. எப்பப்போ சின்ன சின்ன தலைவலி ஜுரம் வந்தாலும் உடனே பார்த்துருங்க. இதெல்லாமே பார்த்துக்கணும். இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் கவனமாக இருந்தால் போதும், மற்ற எல்லாமே வந்து சேரும் உங்களுக்கு சொல்லி நீங்கள் இந்த குரு அதிசார பயிற்சியிலேயே நல்ல ஒரு தெய்வ அருள் பெற்று ஒரு புதிய மனிதனாக திகழப் போகிறீர்கள். திறமை பெற்றவராக, சாதனை புரிந்தவராக உங்களை எல்லோரும் பார்க்க போகிறார் என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழப்போகிறீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தது குரு அதிசார பயிற்சியிலே கோச்சார பலன்கள் தான். அது பொது பலன்கள் என்றால் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு ராசியிலுமே பல பேர் பிறந்திருப்பார்கள். ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்குண்டான உண்மையான விஷயங்கள் சொல்லப்படும். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகளை காட்ட முடியும். அடியேன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருட காலமாக ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் இருந்து வருவதால் கண்டிப்பாக சொல்லி உங்கள் முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் என்னை அணுகினால் என்னுடைய அலைபேசி எண்கள் இந்த வீடியோ லிங்க் வழியாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னுடைய உதவியாளர் மூலிமா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கொடுக்கப்படும், சீக்கிரம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பார்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்னுடைய அனுபவத்தால். அதனால் நீங்கள் அதை அந்த அலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை அணுகினால் உங்களுடைய பிரச்சனையை முழுவதுமாக நான் தீர்த்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு இந்த அதிசார பயிற்சி உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.